கொழுப்பு ஏறாது, நல்லா வெயிட் கெயின் கிடைக்கும் உங்களுக்கு. குட்டிங்களுக்கு நல்லா ஜீரணமாகும் உங்களுக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்ரீத் கிடாய் வளர்த்துறாங்க இல்லையா, அவங்களுக்கு போகிற தீவனங்க.
ஆமாண்ணே.
பார்த்தீங்கன்னா நம்ம புண்ணாக்கு போகிறது பார்த்தீங்கன்னா பால் நிறத்தில் வரும்.
அனைவருக்கும் வணக்கங்க. தமிழ் கதிர் நேயர்களுக்கு நம்ம இருக்கும் இடம் வந்து சேலத்துக்கு வந்திருக்கோம், பருப்பு நகரம். அண்ணே, நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம அறிமுகப்படுத்திக்கோங்கண்ணே.
ஆனால் என்னோட பேர் ரமேஷ். கம்பெனி பேரை வந்து அஞ்சனா ட்ரேடர்ஸு. நாங்கள் வந்து கோபிகா ஆட்டு தீவனம்னு சொல்லி பண்ணிகிட்டு இருக்கோம். ரொம்ப நாளாக பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து எப்படி ஆட்டு தீவனம் எந்த எந்த மாதிரி நம்ம கலக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே இங்கே மேனுவலாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம். மெயினாக சேலத்தில் எதுக்காக நம்ம பண்ணணும்னா இங்கே வந்து எல்லா தானியமே உங்களுக்கு கம்மி ரேட்டுக்கு வந்து ஓரளவு நல்லா குவாலிட்டியாகவே கிடைக்கும்.
ஏன்னா ரொம்ப இடங்கள்ல நம்ம எல்லாருமே கேட்கறது விவசாயிகள் வந்து நீங்க ரேட்டை சொல்லிருங்க வீடியோல, அதுக்கப்புறம் வீடியோல பேச ஆரம்பிங்கன்ட்டாங்க. நம்ம ரேட்டை சொல்லுங்கண்ணே.
இன்னைக்கு ரேட்டு வந்து ஜனவரி 7 இன்னைக்கு ரேட்டு வந்து 1430 ரூபா வந்து சேலம் ஹோல்சேல் மில் ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்கோம். இன்னைக்கு ரேட்டு இது டெய்லி ஃப்ளக்சுவேஷன் தான்.
இந்த ரேட் எப்பப்பெல்லாம் மாறும்?
ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரி ரேட் வந்துட்டு இருக்கும்.
ஒரு
குவாலிட்டியை பொறுத்து நம்ம குவாலிட்டிக்காக தான் பண்ணுறோம், ரேட்டுக்காக ப்ராடக்ட் பண்ணுறதே கிடையாது.
சரிங்கண்ணே. மொத்தம் எத்தனை வகை பருப்புகள் சேர்க்குறீங்க?
ஆல்மோஸ்ட் உங்களுக்கு 12 வகையான பருப்பு கொடுத்துட்ருக்குங்க.
12 வகை.
12 வகை. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சர்டன் பர்சன்டேஜ் தான். அதாவது இன்னைக்கு விலை கம்மின்னு ஒன்று சேர்த்தி கொட்டுறதும் கிடையாது, அதிகம்னு சொல்லி கம்மி பண்ணுறதுமே கிடையாது. மக்காச்சோளம் கொடுத்துட்ருக்கோம். மக்காச்சோளம் பார்த்தீங்கன்னா உடச்சி தான் கொடுக்குறோம் உங்களுக்கு மெயினாக வந்து.
எதனால உடைச்சு கொடுக்குறீங்க? சில இடங்கள முழுசு உடைச்சது உடைக்காது ரெண்டும் இருக்கும்.
மக்காச்சோளம் உடச்சி கொடுக்குறப்ப என்ன ஆகும்னா குட்டிங்களுக்கு நல்லா ஜீரணமாகும். உங்களுக்கு எல்லா குட்டிகளுக்கும் ஈவனாக போகும். பீசஸ் வந்து சின்ன சின்ன பீசஸாக உங்களுக்கு இருக்கும். குட்டிக்கு நல்லா ஜீரணமாகும், அசை போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஓ
ஏன்னா 13 குட்டி கிடைக்கிறதே 13-14 கிலோ தான் கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப இது வந்து குட்டிக்கு அசை போகிறதுக்கு நல்லா ரொம்ப சுலபமாக இருக்கும், குட்டி சிரமப்படாது.
சரி அண்ணே, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? எத்தனை வருஷமா இந்த தொழில இருக்கீங்க?
நான் வந்து MBA கிராஜுவேட்டுங்க. நான் அதுக்கு முன்னாடி கார்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். நான் பேசிக்காக விவசாய குடும்பம். எனக்கு ஆரம்பத்துலேருந்தே கோழி ஆடு வளர்த்துறது எல்லாமே இன்ட்ரெஸ்ட்டு. பட் நாங்கள் இந்த ப்ராடக்ட்டுக்கு வரப்ப என்னென்னா ஃபஸ்ட்டு ஆடு வளர்த்தலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வந்தோம். பட் ஆடு வளர்த்துறப்ப நாங்கள் அதுக்கு தேவையான தீவனங்கள் ஃபஸ்ட்டு வந்து தேவைப்பட்டது. ஸோ அதில் வந்து நாங்கள் ஒவ்வொரு பண்ணையாளர்களுக்காக கொடுக்க கொடுக்க வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி நல்லா இருக்கிறதுனால ஒவ்வொருத்தர் ரெஃபர் பண்ணி ரெஃபர் பண்ணி ஒவ்வொரு கஸ்டமராக வந்துட்டாங்க. இப்போ இதுலேயும் நாங்கள் என்ஜாய் பண்ணி தான் அந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கோம்.
உங்களோட ஆட்டு தீவனம் வந்து தமிழ்நாடு அதை தாண்டி எங்கெங்கெல்லாம் கொடுக்குறீங்க?
கேரளா போயிட்டுருக்குங்க, கர்நாடகாவில் மைசூர் போயிட்டுருக்கு, ரெகுலராக போயிட்டுருக்கு ரெண்டு ஏரியாவும்.
சரிங்கண்ணே. ரெகுலரா என்ன வெள்ளாடுகளை வச்சிருக்கவங்க ரொம்ப பிரியப்பட்டு வாங்குறாங்களா, செம்பரி வளர்க்குறவங்க வாங்குறாங்களா?
இப்போ செம்மறி வந்து பார்த்தீங்கன்னா 70% செம்மறிக்கு தான் போகுது.
சரிங்கண்ணே.
இப்போ 30% பார்த்தீங்கன்னா வெள்ளாட்டுக்கு போயிட்டுருக்கு. இப்போ கொஞ்சம் வெள்ளாட்டுக்காரங்களும் கொஞ்சம் அதிகமாக எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இருக்கேன்.
என்ன அடர் தீவனம் கொடுக்கறதுனால செம்மறிகளுக்கு என்ன மாதிரிலாம் பயன் இருக்கு?
உங்களுக்கு வந்து நல்லா ஷார்ட் டேர்ம் க்ரோத் கிடைக்கும். நோய் மேலாண்மை வந்து உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும்.
சரிங்கண்ணே.
அதாவது மேய்ச்சலுக்கு போகிறப்ப வந்து உங்களுக்கு வந்து வெளியே போகிறதப்ப நான் தேவையில்லாத இஷ்யூஸ்கள், நோய் இது மாதிரி பரவும்.
ஓ
பட் அடர்த்திங்கிறப்ப நம்ம செட்லேயே வச்சு கொடுக்கறதுனால வந்து அது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிக்கலாம்.
ஏன்னா இப்போ இது என்னென்ன கொட்டுறாங்க?
இது கொட்டுறது பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு கொட்டிகிட்டு இருக்காங்கண்ணா.
துவரம் பருப்பு
ப்ரோட்டீன் கண்டென்ட்டுக்காக எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக தான் இருக்கும், நல்லா போல்டாக இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா அடுத்தது துவரம் போட்டு, நம்ம லோக்கல்லே கிடைக்கிறது தான் துவரம் போட்டு.
என்ன சேலத்துல என்ன மாதிரி எல்லா வகை பருப்பும் கிடைக்கா?
ஸோ மேக்ஸிமம் 80% வந்து சேலத்திலே கிடைச்சிருதுங்கண்ணா.
லோக்கலுங்கிறப்ப உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கு, நமக்கு வேணுங்கிற மாதிரி எடுக்கலாம்.
3 வேளையும் அடர் தீவனம் கொடுக்குறாங்க எல்லா ஏரியாலையும்.
இல்லை, இப்போ அடர் தீவனம் கொடுக்குறப்ப உங்களுக்கு வெயிட் கெயின் வந்து நல்லா கிடைக்குங்க.
கண்டிப்பா.
அதாவது பார்த்தீங்கன்னா எடுத்து வந்த உடனே ஒரு 2-3 நாளையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரை ஃபீட் கொடுத்துட்டு கடலக்கொடியோ தட்டோ இல்லை பசுந்தீவனமோ ஏதோ கொடுத்துட்டு தென் ஒரு 3 to 4 டேஸ்லேருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணணும்.
சரிங்கண்ணே.
அதாவது ஃபீட் மேனேஜ்மெண்ட் அதில் வந்து ரொம்ப முக்கியம்.
ஓ,
ரொம்ப அதிகமாகவும் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம காசு மிச்சம் பண்ணுறோன்னு குட்டிங்களுக்கு பத்தாத அளவும் கொடுக்கக்கூடாது.
ம். இது என்னதுண்ணே?
இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சைக்கடலை போட்டு கொண்டக்கடலை போட்டுன்னு சொல்லுவாங்க.
கொண்டக்கடலை.
இந்த கடலப்பருப்பில் வர தலைமைங்க
ம். அள்ளி எடுத்து காமிங்கண்ணே, அள்ளி எடுத்து காமிங்கண்ணே. ஏன்னா இப்போ வந்து பருப்பு வந்து பருப்போ இந்த மாதிரி இதோ சலசலன்னு இருக்கணுமா, என்ன மாதிரி சவுண்டு கேட்கணும்?
சார், நல்லா ட்ரையாக இருக்கணுங்க. உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னாவே இந்த சவுண்டு நல்லா தெரியும், அடிச்சு வர்றப்பயே உங்களுக்கு தெரியும். அதாவது ஈரப்பதம் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ஃபங்கஸ் வந்துருங்க.
அப்படிங்களா?
ஃபங்கஸ் வரக்கூடாது மெயினாக வந்து தீவனத்தில்.
பூச்சி வந்துடும், எல்லாமே வந்துடும் அண்ணே.
ஃபங்கஸ் வரக்கூடாதுங்க.
ம்.
நம்மளுக்கு ப்ராடக்ட் வேணால் நேரில் வந்து விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டு போங்க. நாங்கள் வந்து நீங்கள் வீடியோ பார்த்துட்டு வாங்க வேணாம்னு சொல்ல, நேரில் வாங்க, வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் குவாலிட்டி எப்படி தரம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
உங்க இதில் கம்ப்ளைண்ட் வர வாய்ப்பு இருக்கானே?
ஆனால் இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் வரலண்ணா. ஏதாவது உங்கள் கம்ப்ளைண்ட்னா அப்பயே செக் பண்ணி அப்பயே நாங்கள் எடுத்து நிறுத்திட்டு தான் அடுத்த மூட்டையே கொட்டுவோம்.
இதில் வண்டு கிண்டு வர வாய்ப்பு இருக்கா?
பண்டெல்லாம் அவ்வளோ இருக்காதுண்ணா உங்களுக்கு. ஏன்னா எல்லாமே ஃப்ரெஷ் குவாலிட்டி தான் வருது.
ம்.
இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும், எந்த ஒரு ஸ்டாக்குமே இங்கே நிற்கிறதே கிடையாது. அப்பப்போ ஏற்றுவோம், அப்பப்போ பிடிச்சி அப்பப்போ வெளியே போய்கிட்டே இருக்கும்.
அப்புறம் இன்னைக்கு ஒரு 2 நாளைக்கு உண்டான தயாரிக்கிறதுக்கு மட்டும் நீங்க பொருள் உள்ள கொண்டு வருவீங்க.
கண்டிப்பாக இல்லைங்க. அதுவும் ரெடி பண்ணி ரெடி பண்ணி தான் ஏற்றிட்டு இருக்கோம் ஒவ்வொன்றுமே டெய்லியுமே.
இதை மித்தம்
உங்களுக்கு ப்ரொடக்ஷனே கம்மியாக தான் இருக்கும்.
சரிங்கண்ணே, சரிங்கண்ணே.
ஸ்டாக்லாம் ஒன்றும் பெருசாக எதுவுமே நம்ம வைக்கிறதே கிடையாதுங்க.
அந்த ஒரு காரணம் தான்.
இதெல்லாம் பாருங்க, ப்ராடக்ட் குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும்.
அண்ணே, என்ன கொள்ளெல்லாம் சேர்க்குறீங்க?
ஆனால் கொள்ளு வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் கண்டென்ட்டுக்காக சேர்த்துறாங்க.
ஏன்னா ஆனால் கொள்ளு சேர்த்தா உடம்பு குறையுன்னு சொல்லுவாங்க, குதிரைக்கெல்லாம் கொள்ளு கொடுக்காங்கன்னு.
அப்படியெல்லாம் இல்லை கிடையாதுங்க. குதிரை ரேஸ் குதிரை கொள்ளு பார்த்துருந்தீங்கன்னா ஷைனிங் வந்து செமையாக கிடைக்கும். குட்டி ஸ்டெமினாவோட நல்லா வரும்.
ஆ,
கால்சியம் கண்டென்ட் உங்களுக்கு அதிகம் உங்களுக்கு கொள்ளை பொறுத்த வரைக்கும்.
சரிங்கண்ணே, சரிங்கண்ணே.
குட்டி நல்லா உங்களுக்கு வெயிட் கெயின் கிடைக்கும்.
ஓ, அதுக்காகத்தான் கொள்ளு சேர்க்கிறதா?
அதாவது கொழுப்பு ஏறாது. கொழுப்பு ஏறாது, நல்லா வெயிட் கெயின் கிடைக்கும் உங்களுக்கு கொள்ளுல.
சரிங்கண்ணே. நான் கூட
நிறைய பேத்துக்கு இது தெரியாது. அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கொள்ளு தனியாகவே கொடுப்பாங்க குட்டிங்களுக்கு, கெடா குட்டிங்களுக்கு வெயிட் கெயின்காக கொடுப்பாங்க.
ஓ, ரைட்ண்ணே.
பழைய காலத்து ஆளுங்களை கேட்டிங்கன்னா நிறைய தெரியும். இந்த கொள்ளு காட்டில் கூட மேய்ச்சலுக்கெல்லாம் விட்டுருப்பாங்க.
ஓ,
அந்த கொள்ளு கொடிக்காக மட்டுமே தனியாக மேய்ச்சல் கொடுவாங்க.
சரிங்கண்ணே, சரிங்கண்ணே. இது என்ன பருப்புண்ணே?
இது வந்து உங்களுக்கு தட்டைப்பயிருங்கண்ணா, மொச்சை பருப்புன்னு சொல்லுவாங்க.
தட்டைப்பயிர்ப்பு.
இது வந்து புரோட்டீன் கண்டென்ட்டுக்காக தான் கொடுக்குறதுங்க.
ஏன்னா எல்லாமே புரோட்டீன் கண்டென்ட் நம்ம சொல்றீங்க. ஆனா மித்தபடி ஆடுகளுக்கு வேற என்ன மாதிரி ஃபைபர் கண்டென்ட் வேணும்?
ஃபைபர் கண்டென்ட் தான் மெயினாக வந்து நம்ம பொட்டு ஆட் பண்ணியிருக்கோம்.
போட்டு ஆட் பண்றீங்க.
துவரம் பொட்டு, பச்சைக்கடலை பொட்டு இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம்.
ஆ, இது நல்லா இருக்கு. இது அவரை.
இது வந்து அவரைங்க. அவரைப்பருப்பு உங்களுக்கு வரும்.
பொதுவா நீங்க வந்து புதுசா பண்ணையாளர்களுக்கோ இல்ல பழைய பண்ணையாளர்களுக்கோ செம்பரி பண்ணையாளர்களுக்கு எந்த மாதிரி பருப்பு ஐட்டங்கள் அதிகமா இருக்கணும் ஒரு தானிய ஒரு அடர் தீவனத்துல நினைக்கிறீங்க?
அதாவதுங்க ஃபஸ்ட்டு இனிஷியலாக குட்டி வரப்ப நீங்கள் கம்பல்சரி வந்து பொட்டு சேர்த்து கொடுத்துடணும்.
சரிங்கண்ணே.
அதாவது குட்டி ஒரு 20 கிலோ அந்த ரேஞ்ச் வர வரைக்குமே பொட்டு, அதாவது சீக்கிரம் ஜீரணம் ஆகிற பொருள் மாதிரி கொடுக்கணும்.
ம்.
கொஞ்சம் நாளாக நாளாக வந்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஹெவி பண்ணி கொடுத்துக்கிட்டே வரணும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே ஓகே.
நம்ம வந்து நம்ம ரெகுலர் பண்ணைங்களுக்கு ஃபர்ஸ்ட் கொடுக்குறப்ப பொட்டு வந்து சர்டன் பர்சன்டேஜ் சேர்த்து கொடுப்போம்.
சரிங்கண்ணே.
அடுத்தது வந்து ரெண்டாவது மாதம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி குட்டி வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி ஃபீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணுவோம். இன்னைக்கு போகிறது பார்த்தீங்கன்னா ஹெவி கண்டென்ட் உங்களுக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்ரீத் கிடாய் வளர்த்துறாங்க இல்லையா, அவங்களுக்கு போகிற தீவனங்க எல்லாமே.
ஓ ஆமாண்ணே. ஏன்னா இப்போ நீங்கள் இளங்குட்டிகளுக்கு தனியாக பண்ணுறீங்களா?
இளங்குட்டிகளும் பண்ணி கொடுத்துறோங்க. ரெகுலர் கஸ்டமருக்கு நம்ம ரெகுலராக 4-5 வருஷமா எடுத்துறவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓ அதுக்கு இந்த இப்போ கடலை இருக்குது, இதெல்லாம் உடைச்சிருவீங்களா, உடைக்காமே பண்ணுவீங்களா?
இல்லை, இது எல்லாமே உடச்சி கொடுப்போம். இதில் வந்து என்னன்னா பொட்டு வந்து கொஞ்சம் சேர்ந்து போகும் மூட்டைக்கு.
மூட்டைக்கு அவ்வளோதான்.
பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகும் பொட்டுக்கு. ஏன்னா சின்ன குட்டிங்கிறப்ப அதுக்கு வந்து சீக்கிரம் ஜீரண சக்தியை வந்து ஃபைபர் கண்டென்ட் ரொம்ப அவசியம்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஏன்னா இப்போ இதை வந்து நம்ம கேட்குற கேள்வி வந்து இதுக்கு சம்மந்தம் இல்லாததான். இப்போ அடர் தீவனமாக கொடுக்குறோம், ஒரு குட்டிகளுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அந்நியாரம் வந்து எந்த மாதிரி தீவனங்கள் நம்ம கொடுக்கலாம்?
அதாவது குட்டிங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா மொதல் வந்து தீவனத்தை ஸ்டாப் பண்ணிடணும் கம்பல்சரி.
ம்
அதாவது நம்ம எப்படி ஹியூமனுக்கு எப்படியோ ஒரு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா உடம்பு சரியில்லைன்னா எதையும் சாப்பிடாதீங்க, பிரெட்டு பால் அதே மாதிரி நிறுத்திட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு கடலக்கொடி இல்லை பசுந்தீவனம் வந்து போட்டு ஒரு 2 டேஸ் கொடுங்க. குட்டி ஓரளவு ரெக்கவரி ஆனதுக்கப்புறம் நீங்கள் எகைன் ஸ்டார்ட் பண்ணுங்க.
அடர் தீவனம் கொடுக்கலாம்.
அடர்த்த ஆன ஸ்டார்ட் பண்ணணும். எகைன் பல்காக கொடுக்கக்கூடாது. எகைன் ஸ்டார்டிங்கில் வந்து ஃபீட் மேனேஜ்மெண்ட் தான். கம்மி லெவலில் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணணும்.
சரிங்கண்ணே சரி. இது என்னதுண்ணே?
இது வந்து நரிப்பயிர்னு சொல்லுவாங்க.
நரிப்பயிறு.
ஆம், உங்களுக்கு வந்து நல்லா வெயிட் கெயின் கிடைக்கும். நரிப்பயிரில் பொறுத்த வரைக்கும் நல்லா வெயிட் கெயின் உங்களுக்கு நல்லாவே கிடைக்குங்க.
நரிப்பயிர்லையா?
நரிப்பயிரில்
எதுனால நரிப்பயிர்ன்றீங்க? நான் இன்னி தான் கேள்விப்படுறேன்.
இது எல்லாமே நாட்டு பயிருங்க.
ஓ ஆனால் பாசி பருப்பு சின்னதாக இருந்தா இருக்கும்ல, பச்சை கலர் பாசி பருப்பு அந்த மாதிரி இருக்கு.
அதே மாதிரி தாங்க இருக்கும்.
ம் இதுல என்ன சத்துக்கள் இருக்கு?
இதில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் பாஸ்பரஸ் வந்து ரொம்ப அதிகங்க.
சரிங்கண்ணே.
அதே மாதிரி நல்லா ஜீரணத்துக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிவிடும். ஃபைபர் கண்டென்ட்டும் இதில் இருக்குது உங்களுக்கு.
ரேஷியோ பண்றீங்களா? எனக்கு தெரியாம தான் கேட்குறேன். என்ன மூட்டையா கொட்டுறீங்க, இதுல இருந்து எத்தனை மூட்டை எடுப்பீங்க?
இன்னைக்கு அதாவது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ரேஷியோ இருக்குது.
சரிங்கண்ணே.
அதாவது ரேஷியோவில் அது ரொம்ப அதிகமாக கொடுத்தாலுமே குட்டிங்களுக்கு பிரச்சனை, கம்மியாக கொடுத்தாலுமே உங்களுக்கு குட்டிங்களுக்கு பிரச்சனை தான் வரும்.
ம்
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வாசம் வரும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ஓ அப்புறம் கடலை புண்ணாக்கு வாசனையை பார்த்தா வாங்கணுமா?
கண்டிப்பாக இல்லைங்க. ரெண்டாவது இதை நீங்கள் கரைச்சி பார்த்தீங்கன்னா நம்ம புண்ணாக்கு போகிறது பார்த்தீங்கன்னா பால் நிறத்தில் வரும் உங்களுக்கு.
ஓ
இந்த புண்ணாக்கு நீங்கள் சாப்பிட்டே பார்க்கலாம்,
அப்படிங்களாண்ணே. சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்ண்ணே.
நல்லா டேஸ்ட் வரும். நீங்கள் கூட சாப்பிட்டு பாருங்க.
ஏன்னா இப்போ கடலை புண்ணாக்கு போடுறதுனால நீர் சத்து நல்லா எகிரும்ல.
கண்டிப்பாக இல்லைங்க. கடல புண்ணாக்கு கம்பல்சரி நீங்கள் இருக்கிற நிலைமையில கண்டிப்பாக இல்லைங்க.
இளங்குட்டிகளுக்கு கடலை புண்ணாக்கு கொடுப்பாங்க கேள்விப்பட்டிருக்கேன். இன்னும் இந்த குச்சி புண்ணாக்கு நீங்க வெளியில இருந்து வாங்குறீங்களா இல்லை ஓன் ப்ராடக்டா?
ஜி நாங்கள் வந்து இது எங்களோட டேஸ்ட்டு நாங்கள் பண்ணித்தர சொல்லி லோக்கல் கம்பெனிலேருந்து தான் எடுக்கிறோம்.
ஆ
அதான் எதுக்காகனா மினரல் மிக்சலுக்காக மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஜீரணத்துக்காக வந்து அந்த மினரல் மிக்ஸில் ஆட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. அண்ணா இப்போ எத்தனை மூட்டை இருந்தால் நம்ம சப்ளை பண்ணலாம்?
மினிமம் ஒரு 5 பேக் இருந்தால் தாங்க இது பண்ண முடியும். ஏன்னா அவங்க அப்போ தான் எடுத்து பார்த்து அதோட யூசேஜ் என்னன்னாவது உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் அதுக்கு கம்மியாக ஒரு மூட்டையில் வாங்கி நீங்கள் எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது.
சரிங்கண்ணே.
ஒரு 5 மூட்டையோ ஒரு 10 மூட்டையோ வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள்.
கண்டிப்பா.
நம்மளது வந்து இவ்வளோ தான் பர்டிகுலர் வெயிட் கெயின்லாம் சொல்ல முடியாது, ஓகேங்களா?
ம்
ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஒரு 15 கிலோ குட்டி எடுத்து விட்டிங்கன்னா ஒரு 3 to 90 நாள், 90 to 100 நாள் நீங்கள் வந்து ஒரு 30 கிலோ ஆவரேஜ் மினிமம் எதிர்பார்க்கலாம். மாதம் 5 கிலோ ஏறும் அந்த கணக்கெலாம் வராது உங்களுக்கு. அதாவது ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு க்ரோத் உங்களுக்கு கிடைக்கும். கண்டினியூஸாக யூஸ் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு அந்த ரிசல்ட் தெரியும்.
அண்ணே, இப்போ ரொம்ப பேர் படிச்ச இளைஞர்களை வந்து பண்ண வைக்கணும்னு ரொம்ப பேர் வராங்க. அது இல்லாமல் ஒரு இடத்துல வேலை பார்க்குறாங்க. வேலை பார்த்து பகுதி நேரமாக ஆடு வளர்ப்பில் ஈடுபடுறாங்க. அதுக்கப்புறம் அது முழு நேரமாக மாறிடுது. அவங்களுக்கு ஒரு தீவன கம்பெனி ஓனராக நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்களா?
ஏங்க, நான் விவசாய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து வந்தாங்க. நானும் கார்பரேட்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நான் ஆக்சுவலாக பண்ண பொண்ணு தான் நான் ஃபஸ்ட்டு வந்தது. அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு இதில் வந்து லிங்க்கு லோக்கலே நிறையா தானியம் கிடைக்கனால ஒவ்வொருத்தருக்கா கொடுக்க ஆரம்பித்ததுனால தான் பிஸ்னஸ் எப்படின்னா ஒவ்வொருத்தரும் அடுத்தவங்களுக்கு சொல்லி தான் வந்து பிஸ்னஸ் எங்களுக்கு வந்து வளர்ந்துட்டு இருக்கு. நாங்கள் வந்து டைரெக்டாக இன்னும் எந்த ஒரு கஸ்டமருமே போய் மீட் பண்ணுறது கிடையாது. இதில் மெயினாக புதுசாக வந்து வரவங்க வந்து இதெல்லாம் கற்றுக்கிட்டு வாங்கன்னு சொல்லுவோம். எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துகிட்டு வாங்க. எடுத்தோடனே பார்க்க போகிறது என்னென்னா, எப்படி ஆட்டு தீவனம் வந்து நம்ம கலக்க போகிறோம் அப்படிங்கிறது டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் இப்போ காமிக்க போகிறோம் உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 17 வகையான தானியங்கள் எல்லாமே கலந்து உங்களுக்கு வந்துடும். மக்காச்சோளம், கடலப்பருப்பு, புண்ணாக்கு, நரிப்பயிறு, அவரைப்பயிறு, பாசி, உளுந்து, இது எல்லாமே உங்களுக்கு கலந்து வந்துடும். கொள்ளு, தென் பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு, துவரை, பருத்தி கொட்டை, பீன்ஸு, இது எல்லாமே உங்களுக்கு வந்துடுங்க. தென் இப்போ பொட்டு வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ரெண்டு வகையான பொட்டு வந்து கலந்துட்ருக்கோம். என்னென்ன பொட்டுன்னு பார்த்தீங்கன்னா துவரம் பொட்டு கலந்துட்ருக்கோம். தென் பார்த்தீங்கன்னா பச்சைக்கடலை பொட்டு ரெண்டுமே கலந்துட்ருக்கோம். எல்லாமே பர்சன்டேஜ் பேஸ் தான். ஒவ்வொன்றுமே பர்சன்டேஜ் பேஸில் பண்ணி. இது பார்த்தீங்கன்னா அடுத்தது துவரம் பொட்டு, நம்ம லோக்கல்லே கிடைக்கிறது தான் துவரம் பொட்டு.
ஏன்னா சேலத்துல என்ன மாதிரி எல்லா வகை பருப்பும் கிடைக்கா?
மேக்ஸிமம் 80% வந்து சேலத்திலேயே கிடைச்சிருதுங்கண்ணா. லோக்கலுங்கிறப்ப உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கு. நமக்கு வேணுங்கிற மாதிரி எடுக்கலாம் ப்ராடக்ட் எல்லாமே.
மக்காச்சோளம் இங்கே மக்காச்சோளம் எல்லா
மக்காச்சோளம் எல்லா ஏரியாவும் கிடைக்குதுங்க. அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். பட் என்ன குவாலிட்டியில் நீங்கள் எடுக்கிறீங்க அதை பொறுத்து தான் உங்களுக்கு ரிசல்ட் வரும்.